அல்லாவுடைய தூதர் சொன்னார்கள் ஒரு பூஞ்சோலையாக இருக்கலாம் அல்லது நரகத்துடைய படுகொழிகளில் ஒரு படுகொழியாக இருக்கலாம் யாருக்கு எது என்பதை அவர்களுடைய அமல்கள் தீர்மானிக்கும் எது தீர்மானிக்கும் பெயர் தீர்மானிக்காது ஆட்சி அதிகாரங்கள் தீர்மானிக்காது அழகு தீர்மானிக்காது செல்வம் தீர்மானிக்காது யாருக்கு சொர்க்கத்துடைய பூஞ்சோலை யாருக்கு நரகத்துடைய படுகொழி என்பதை அவர்களுடைய நல்லரங்கள் தான் தீர்மானிக்கும் கண்ணியத்துக்குரியவர்களே அல்லாஹுடைய தூதர் முகமது ரசூ சொல்லு அலிகம் அவர்கள் அறிவி அவர்கள் சம்பந்தப்பட்ட ஒரு மிகப்பெரிய அதிதை அவர்கள் அறிவிக்கிறார்கள் خرجنا مع النبي صلى الله عليه وسلم في جنازة رجل من أنصار فأنتهينا إلى القبر ولما يلحد فجلس رسول الله صلى الله عليه وسلم وجلسنا حوله وكأن على رؤوسنا الطير وفي يده عود ينكت في الأرض فرفع رأسه الله رسول محمد رسول الله صلى الله عليه وسلم أنصار سار جنازة ويالكم سيد சஹாபாக்கள் ஒரு ஒரு இடத்திலே அமர்ந்திருக்கிறார்கள் தலையிலே பறவைகள் உட்கார்ந்திருப்பதை போன்று சஹாபாக்கள் அமர்ந்திருந்தார்கள் அந்த சபையிலே அல்லாஹுடைய தூதர் முகமது ரசூலுல்லா சொல்லாஹு அலைவ செல்லம் தங்களிடத்திலே இருந்த ஒரு குச்சியை எடுத்து பூமியை அப்படியே சிந்தித்தவாறு நோண்டி கொண்டிருக்கிறார்கள் பூமியை ஒரு கோடு போட்டுக் கொண்டே இருக்கிறார்கள் தேய்த்து கொண்டே இருக்கிறார்கள் திடீரென தங்களுடைய தலையை உயர்த்திச் சொன்னார்கள் சகால இஸ் அரிதூபில்லா இமீனா கபூர் சுஹா அல்லாஹ் சுஹா அல்லாஹ் அல்லாஹோட சிலை உங்களுடைய கபூருடைய வாழ்க்கைக்காக நீங்கள் பாவம் பண்ணிப்பை நீங்கள் பாதுகாப்பை தேடிக் இஸ்ட ரீ ரூபில்லா அல்லாஹோட அதனுடைய பாதுகாப்பை நீங்கள் தேடிக் தேடிக்கொள்ளுங்கள் அல்லாகுடைய தூதர் முகமது ரசூல் சொல்லெல்லாம் வலைவசல்லம் கூறிவிட்டு மரண நேரத்திலே ஒரு மனிதன் கூடிய காட்சிகளை கூறிவிட்டு அந்த உயிர் மறுபடியும் கபூருக்கு கொண்டு வரப்படும் பொழுது சொன்னார்கள் சதுவாதல் உஹஹூஃபி சஜதி ஃபயூ சி ஹி இரண்டு மலக்குகள் வருவார்கள் ஃபையூஜிலிஷா அவனை எழுந்து உட்கார வைப்பார்கள் கண்ணியத்துக்குரியவர்களே நான் சொல்லும் பொழுது யாரையோ இவர்கள் செய்வார்கள் என்று எண்ணிக்கொள்ளாதீர்கள் இது எனக்கும் உங்களுக்கும் நடக்க போகிற ஒரு செய்தி என்னுடைய நிலமையும் உங்களுடைய நிலமையும் இதில் ஏதாவது ஒரு நிலைமையாகத்தான் இருக்கும் அல்லாஹ் பாதுகாப்பானாக அல்லாஹ் நல்ல மக்களோடு நம்மை கொண்டு போய் சேர்ப்பானாக கண்ணியத்துக்குரியவர்களே அல்லாஹ் ரகுல்லா அல்லாஹ்வுடைய தூதர் முகம்மது ரசூலுல்லா உல்லாஹ் சொல்லல்லாஹ் வலைவசல்ல சொல்லுகின்ற இந்த அலீதை நமக்கு பொருத்தி பாருங்கள் யாருக்கோ சொல்லுவதை போன்று நீங்கள் எண்ணிக்கொள்ளாதீர்கள் ஃபயிது நிஷா அதிகி அவரை எழுந்து உட்கார வைப்பார்கள் ஃபையகூல் ஃபயகுலா அ நிலஹு மர்ரபுக் மண் அந்த இரண்டு பேரும் அவரிடத்திலே வினவுவார்கள் மண் எப்போது அந்த உயிர் அடக்கம் செய்யப்பட்டு அந்த காரடி சப்சங்களை கேட்டு அந்த உயிரை விட்டு அந்த மக்கள் பிரிந்து செல்லும் பொழுது பொழுதுல்லா இப்படிப்பட்ட நிலைமை எல்லாம் ரப்புலமின் வைத்திருக்கிறான் பாருங்கள் அல்லாஹுடைய தூதர் முகமது நசூல்ல்லா சொல்லல்லாஹுள்ள அதன் காரணமாகத்தான் சொன்னார்கள் மூன்று உறவுகள் இந்த உறவுகளில் எது சிறந்த உறவு என்பதை நீங்கள் தேர்ந்தெடுத்துக் கொள்ளுங்கள் முதல் உறவு நீங்கள் மரணமான உடனேயே உங்களை விட்டு பிரிந்துவிடும் இரண்டாவது உறவு கபுரு வரை உங்களை சந்திக்க வரும் மூன்றாவது உறவு கபுருக்குள்ளும் உங்களை சந்தித்து பாதுகாக்க வரும் முதல் உறவு எது எது மரணமான உடனேயே பிரிந்து செல்வது எது எதற்காக இந்த உலக வாழ்க்கையை கழித்தோமோ எதற்கு இரவெல்லாம் பகலானதோ பகலெல்லாம் இரவானதோ எதற்கு காலை முதல் மாலை வரை உழைத்தோமோ எதற்கு குடும்பங்களை விட்டு ஊரை விட்டு வெளிநாடுகளிலே சென்று கஷ்டப்பட்டோமோ அந்த செல்வம் மரணமான உடனேயே பிரிந்துவிடும் சொத்து சுகம் பணம் பதவி பட்டம் கல்வி உலக வாழ்க்கையை கழித்த அத்துணை நேரங்களும் அல்லாவிற்காக கழித்த நேரங்களை அவனை விட்டு பிரிந்து சென்றுவிடும் இரண்டாவது உறவு கபருவரை வரும் பாவப்பட்ட உறவினர்கள் என்ன செய்வார்கள் தந்தையாக இருந்தால் கபுருவரை வந்து அடக்கம் செய்துவிட்டு மண்ணை எடுத்து போட்டுவிட்டு கொஞ்ச நேரம் நின்று அல்லாஹிடத்தில் பிரார்த்தனை செய்துவிட்டு திரும்பி விடுவார்கள் அடுத்து மூன்றாவது உறவை அது கபர் உள்ளே வரக்கூடியது ஒன்று அவர் செய்த நன்மையாக இருக்கலாம் அல்லது அவர் செய்த பாவமாக இருக்கலாம் இந்த ரெண்டு உறவு தான் கபூரிலே வரும் அல்லாஹுடைய தூதர் முகமது ரசூலுல்லா சொல்லாக வலைவர் செல்லம் சொன்னார்கள் அந்த ஜனாதாவை மக்கள் பிரிந்து சென்றதற்கு பிறகு இரண்டு மலக்குகள் வந்து எழுந்து உட்கார வைத்து கேட்பார்கள் மன்ற பூக்க உன் இறைவன் உன் இறைவன் அப்படியே மனதம் செய்து விட்டு இதனுடைய இரவு முழுக்க பாடம் செய்து விட்டு ஒப்பித்து விடலாமா என்னென்ன சாதாரண ஒரு கேள்வி அல்லாஹ் யார் உன் இறைவன் யார் என்று கேட்டால் இருபத்தி நாலு மணி நேரம் சொல்கிறோம் அல்லாஹ் என்று அப்படி என்ன அந்த நேரத்திலும் பதில் சொல்லி விடலாமா இல்லை கண்ணி என்று இது சாதாரண கேள்வி அல்ல இது ஒரு சாதாரண ஒரு பதிலை சொல்லக்கூடிய கேள்வி அல்ல மற்ற என்ற கேள்வி அல்லாஹ யார் உன்னை படைத்தவன் யார் யாரை அழைத்தாய் பிரார்த்தனைகளே யாரின் மீது முழுமையான நம்பிக்கை வைத்தாய் கஷ்டத்திலே யாரை அழைத்தாய் உறுதியிலே யாரை அழைத்தாய் மகிழ்ச்சியிலே யாரை அழைத்தாய் சந்தோஷத்திலே யாரை அழைத்தாய் நோயிலே யாரை அழைத்தாய் குழந்தைக்காக யாரை அழைத்தாய் அல்லாஹின் மீது வைக்க வேண்டிய நம்பிக்கையில் எந்த அளவு நம்பிக்கை வைத்திருந்தாய் அல்லாஹுவை பயப்படுவதில் எந்த அளவு பயப்பட்டாய் அல்லாஹுவை பயந்தாயா மனிதர்களை பயந்தாயா அல்லாவின் மீது நம்பிக்கை கொண்டாயா மனிதர்கள் மீது நம்பிக்கை கொண்டாயா அல்லாஹுவை ஆதரவு வைத்தாயா மனிதர்களை ஆதரவு வைத்தாயா அல்லாஹவின் மீது முழுமையான உறுதியான தெளிவான நம்பிக்கையை அவன் தன்மைகளை ஏற்றி அல்லது வணக்க வழிபாடுகளிலே சுத்தமாகி தூய்மையாகி பரிசுத்தமாகி எல்லா அம்சங்களிலும் யார் முழுமையாகி அல்லாஹுவை ரப்பாக ஏற்றி அவர் அதிலே உறுதியாக இருந்தார்களோ அவர்களால் தான் சொல்ல முடியும் ரப்பி அல்லாஹ் என்னை படைத்த இறைவன் அல்லாஹ் என்னை பரிபாலித்தவன் அல்லாஹ் எனக்கு உணவளித்தவன் அல்ல என்னை காத்தவன் அல்லாஹ் என்னை ஆதரவு வைத்தவன் அல்லா என் நம்பிக்கை வைத்திருந்தது அவன் மீதுதான் நான் அழைத்தது அவனைத்தான் நான் வணங்கியது அவனைத்தான் வணக்க வழிபாடுகள் அத்துணை தன்மைகளையும் அத்துணை வகைகளையும் அவன் ஒருவனுக்கு மட்டும்தான் நான் செலுத்தி அவனுடைய வணக்க வழிபாட்டிலே வேறு யாரையும் கூட்டாக்காமல் சமமாக்காமல் இணையாக்காமல் சிர்கை கலக்காமல் அவன் ஒருவனை வணங்கினேன் இந்த தன்மைகளை ஏற்று இருந்தால் அவனுக்கு அந்த மொழி புரியவில்லை என்றாலும் அவனுக்கு கேட்கக்கூடிய வார்த்தை எதுவாக இருந்தாலும் பதில் வரும் என்னுடைய இறைவன் அல்ல அடித்து கேட்கப்படும் மார்க் மார்க்கம் நீ வந்த வழி எது எந்த வழியிலே வந்தாய் ஆம் நாங்கள் நாங்கள் எல்லாரும் முஸ்லிம்களாகத்தான் பிறந்தோம் பின்பற்றினோம் முஸ்லிம்களாகத்தான் வாழ்ந்தோம் அதனால் எளிதாக சொல்லிவிடலாம் இஸ்லாம் நான் வந்த வழி நான் பின்பற்றிய மார்க்கம் இஸ்லாம் என்று என்று இஸ்லாம் ஐந்து தூண்கள் மீது அமைக்கப்பட்டு இருக்கிறது இஸ்லாம் ஐந்து தூண்கள் மீது அமைக்கப்பட்டு இருக்கிறது இதில் முக்கியமான இரண்டாவது தூண் தொழுகை தொழுகையை மறந்து வாழ்ந்தால் மார்க்கம் என்று சொல்ல தொழுகையை புறக்கணித்துக் கொண்டிருந்தால் காலை பஜனுடைய தொழுகையை மரணித்துக் கொண்டிருந்தால் பத்து தொழுகைகளை ஜமாத்தோடு பேணாமல் இருந்தால் அல்லாஹுவால் கடமையாக்கப்பட்ட வணக்க வழிபாடுகளில் சிறந்த வணக்க வழிபாடாகிய தௌஹீதுக்கு பிறகு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் எதிர்பார்க்கக்கூடிய வணக்க வழிபாடுகளில் சிறந்த வணக்க வழிபாடு மூசா அலிகுஸ்லாம் அவர்களுக்கு அல்லாஹ் சொல்கிறான் இன்னனி அனல்லாஹ் லா இலாஹ இல்லா அன ஃபஅபுதுனி வாகிமிஸ் ஸலாத்த லிதிக்ரி மூசா என்னை மட்டுமே நீ வணங்கு எனக்கு மட்டுமே வணக்க வழிபாடுகளை செலுத்து என்னை வணங்கியதற்கு பிறகு வாகிமிஸ் ஸலாத்த லிதிக்ரி என்னுடைய நினைவிற்காக தொழுகை நிலைநாட்டு என்று அல்லாஹ் அபுல் ஆலமின் எங்கெல்லாம் அபுல் ஆலமின் வழிபாடாகிய மறந்து வாழக்கூடிய சமூகம் தீனில் இஸ்லாம் என்று பதில் கூறுமா கடமையானதுக்கு பிறகும் அஜ்ஜை நிறைவேற்றவில்லை என்றால் தீனில் இஸ்லாம் என்று பதில் வருமா கடமையான செல்வத்தை சம்பாதித்ததற்கு பிறகும் வருடம் பூர்த்தியானால் ஒவ்வொரு வருடமும் தங்களுடைய வெளியாகவில்லை என்றால் தீனியல் இஸ்லாம் என்ற ஒரு பதில் வருமா என்ற நோன்புகளை விட்டுக் கொண்டிருந்தால் தீனியல் இஸ்லாம் என்ற ஒரு பதில் ஒருமா கண்ணியற்றுக்குரியவர்களே எது இஸ்லாம் பேரா இஸ்லாம் அப்துல் ரஹ்மான் அப்துல் பாசிதா இஸ்லாம் கண்ணியற்றுக்குரியவர்களே அல்லாஹால் கடமையாக்கப்பட்ட கடமைகள் அல்லாஹுடைய தூதரால் வலியுறுத்தப்பட்ட சுண்ணாக்கள் இது இஸ்லாம் இதை பின்பற்றி முழுமையாக ஏற்று வெளிப்படுத்தி உண்மையான யார் இந்த பூமியிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களோ அல்ல அந்த கூட்டத்திலே நம்மை சேர்ப்பானாக அவர்கள் சொல்லுவார்கள் தீனியல் இஸ்லாம் என்னுடைய மார்க்கம் நான் வந்த வழி அல்லாஹ் இந்த பூமியிலே தேர்ந்தெடுத்து அல்லாஹ் இந்த பூமியிலே பொருந்தி கொண்ட இஸ்லாம்

மிகப்பெரிய குழப்பங்களும் சோதனைகளும் உங்களுக்கு ஏற்படும் என்று அல்லாஹ் அஹுல் அலமின் யாருடைய வழிமுறையை புறக்கணித்தால் அவர்களுக்கு அல்லாஹ் ரபுல் அலமின் தோல்வியை இழுவிக் கொடுப்பான் உமயுத் அல்லாஹ வரசூலா ஃபக்கத் அ ஃபௌசன் அபூமா யார் அல்லாஹையும் அல்லாஹோடு சேர் சேர்ந்த முகமது அவர்களையும் பின்பற்றினால் மகத்தான வெற்றியை அவர் அரை அடைந்து விடுவார் என்று யாரை அல்லாஹு ரம் அளவின் தூதராக அறிமுகப்படுத்துகின்றானோ அந்த தூதர் முகமது ரசூல் சொல்லுகி வசல்லமுடைய முழு வாழ்க்கையும் தங்களுடைய வாழ்க்கையாக இருந்தார் முழு வாழ்க்கையும் தங்களுடைய வாழ்க்கையாக்கி தங்களுடைய சொல்லிலே தங்களுடைய செயல்பாடுகளிலே தங்களுடைய குணங்களிலே தங்களுடைய பழக்க வழக்கங்களிலே தங்களுடைய நடைமுறை வாழ்க்கையிலே தங்களுடைய வியாபாரத்திலே தங்களுடைய தொழிலிலே தங்களுடைய மனைவியிடத்திலே தங்களுடைய குழந்தைகளிடத்திலே தங்களுடைய குடும்பத்தார்களிடத்திலே யார் இந்த முகமது ரசூல்லா சொல்லல்லா வலைகி சொல்லமாக வாழ்ந்தார்களோ

الله أكبر عدت فيقولان له وما علمك فيقول قرأت كتاب الله أمنت به وصدقت فينادي مناد في السماء وانت لفن عليك أن صدق عبدي إن أديان أمي كرنان أن صدق عبدي إن أديان أمي يكورنان فأفرشوه من الجنة அவனுக்கு ஆடை அனுபவியுங்கள் சொர்க்கத்துடைய விரிப்பை அவனுக்கு நீங்கள் விரியுங்கள் சொர்க்கத்தின் வாசலை அவனுக்கு நீங்கள் திறந்து வையுங்கள் கபு விசாலமாகட்டும் அதற்கு பிறகு அவனுக்கு சொர்க்கத்திலிருந்து நறுமணம் வர தொடங்கும் பொழுது அளவில் நரகத்தை காட்டுவான் நரகம் காட்டப்படும் நரகத்துடைய ஜுவாலைகள் காட்டப்படும் அரகத்திலே மனிதன் அனுபவிக்கக்கூடிய வேதனைகள் காட்டப்படும் நரகத்துடைய அத்துரை திருமங்களும் அவன் கண்களுக்கும் முன்னால் காட்டப்படும் விடப்படும் ஏன் ஒன்று சூதன் முஹம்மது ரசுல்லாஹ் சொல்லல்லாஹ் செல்லம் சொன்னார்களே அந்த அறிவிப்புக்காக ஒவ்வொரு மனிதனுக்கும் நரகத்திலே ஒரு இடம் சொர்க்கத்திலே ஒரு இடம் அவன் நல்ல அமல்கள் செய்தால் அவனுக்கு சொர்க்கத்துடைய இடம் கன்ஃபார்ம் இது ரிஜெக்ட் செய்யப்படும் இது இல்லை என்றால் இங்கே கன்ஃபார்ம் ஆகும் அது ரிஜெக்ட் செய்யப்படும் இரண்டாவது அல்லாஹ் அவனுக்கு கொடுக்க இருக்கின்ற அருளை அவன் அறிந்து கொள்ள வேண்டும் இதில் இருந்து அல்லாஹ் அவனை பாதுகாத்து இருக்கின்றான் எந்த துன்பத்திலிருந்து அவனை அல்லாஹ் காத்திருக்கின்றான் என்பதை அவன் அறிந்து கொள்ள வேண்டும் என்ற காரணத்திற்காக நரகத்தை அல்லாஹ் ரம்பூலவில் திறந்து காட்டி மூடுவான் அடுத்து அவனுடைய அமல்கள் எல்லாம் உருவமாக காட்டப்படும் நம் கம் ஒரு புதுமகன் தூங்குவது போல உறங்கு என்று சொன்னவுடன் சொல்லுவான் ஏன் உறக்கம் அக்கமிசா மறுமை ஏற்படுத்துங்கள் இப்போதே ஏன் ஏதோ சில இன்பங்கள் தான் எனக்கு சொர்க்கத்திலிருந்து கிடைக்கிறது முழு இன்பத்தையும் அனுபவிக்க வேண்டும் ஆஃபெ மிஸ்டா மறுமையை விரைவுபடுத்துங்கள் சொதா நல்ல இறம்பிலாளங்கள் சொல்லுவார்கள் மனிதா அது எப்போதெல்லாம் உனக்கு கிடைக்காது நீ தூங்க அல்லாஹ் மறுமையை ஏற்படுத்துவார்களா அந்த மனிதன் தூங்குவதற்கு தயாராவார் மறுமை வரி அவனுக்கு தான் அல்லாஹ் அந்த கூட்டத்தில் நம்மை யாக்கோவானுக அதற்குப் பிறகு அதற்கு பிறகு பாவம் செய்த ஆத்மாவாக இருந்தால் குற்றம் செய்த ஆத்மாவாக இருந்தால் பாவைகளுடைய மலக்குகள் உயிரை கைப்பற்றி வானத்திற்கு கொண்டு சென்று தூக்கி எறியப்பட்ட அந்த உயிர் மறுபடியும் பூமிக்கு கொண்டு வரப்படும் கபறுகளை விசாரணைக்காக வைக்கப்படும் அந்த காலடி சத்தத்தை கேட்டு முடிந்ததற்கு பிறகு அவர்களையும் எழுப்பி உட்கார வைக்கப்படும் கேட்பார்கள் மன்ற பூக்கிறவன் யார் அல்லாஹுவை ஏற்றுக் கொண்டிருந்தாலும் அல்லாஹுவை ரப்பாக இந்த பூமியிலே தெரிந்து கொண்டிருந்தாலும் யாதில் அதிலே உறுதியாக இருந்து இல்லாமல் அல்லாவிற்கு செய்யக்கூடிய வணக்க வழிபாடுகளை அல்ல அல்லாத அவர்களுக்கு செய்தார்களோ அல்லாஹுவை அழைத்து பிரார்த்திக்காமல் யார் அல்லாஹுடைய நல்லடியார்களை தர்காக்களிலே சென்று அழைத்து பிரார்த்தித்தார்களோ யார் அல்லாஹ்வின் மீது முழுமையான நம்பிக்கை வைக்காமல் அல்லாஹுடத்திலே தங்களுடைய தேவைகளை கேட்டு முறையிடாமல் அல்லாஹுடைய நல்ல அடியாக இடத்திலே சேவைகளை கேட்டு முறையிட்டார்களோ அவர்கள் அல்லாஹ் ஓய் என்று தெரிந்திருந்தாலும் அந்த தன்மைகளை அல்லாஹுக்கும் மட்டுமே சமமாக்காம அல்லாஹுக்கு மட்டுமே தூய்மையாக்காத காரணத்தால் ஹ ல அதிர் என்ன கேட்கிறீர்கள் என கதை பற்றிய ஞான நிலைன்னு சொல்லுவார்கள் அல்லாஹ் அல்ல பாதுகாப்பான அதற்கு பிறகு கேட்கப்படும் உம எது மார்க்கம் எது இஸ்லாம் எது எது உன்னுடைய வழி முஸ்லீமாக இருந்தாலும் சரி பேரளவில் முஸ்லிம்களாக இருந்தாலும் சரி நாவால் கூறியிருந்தாலும் அல்லாஹுடைய இல்லை என்றால் அல்லாஹுடைய வணக்க வழிபாடுகள் வாழ்க்கையில் இல்லை என்றால் குறிப்பாக அல்லாவால் கடமையாக்கப்பட்ட ஐந்து கடமைகள் அவர்களுடைய வாழ்க்கையிலே செயல்பாடாக இல்லை என்றால் எனக்கு தெரியாது அதை பற்றிய ஞானங்கள் மூன்றாவதாக கேட்கப்படும் இந்த மனிதரை பற்றி என்ன சொல்கிறாய் அல்லாஹுடைய தூதர் அவர்களை முகம்மதுல்லா சொல்லு வழி ஹலி பின்பற்றவில்லை என்றால் எனக்கு தெரியாது இதை பற்றிய ஞானம் எனக்கு இல்லை என்று சொல்லிடுவார்களா அவ்வளவுதான் வானத்தில் இருந்து அழைப்பு வரும் வானத்திலிருந்து ஃப யுனாதி முனாதி மினஸ்டமா அன் கதப் ஃபஃப்ரிஷு ஹுலகும் என்ன அவன் பொய் கூடுகிறான் அவன் அவ அவன் அவனுக்கு அது தெரியவில்லை அவன் மறுத்து விட்டான் அவனுக்கு நீங்கள் ஃபஃப்ரிஷு ஹுலஹும் என்னன்னா நரகத்துடைய விரிப்புகளை அவனுக்கு நீங்கள் விரியுங்கள் ஒஃப் தஹஹுலஹூ பாவன் இலன்னா அவனுடைய கதவை நரகத்தை நோக்கி நீங்கள் திறந்து ஒய்யுங்கள் அதனுடைய வெப்பம் அதனுடைய ஜுவாலைகள் அவனை எரித்துக் கொண்டிருக்கும் கபு அவனை நெருக்கிக் கொண்டிருக்கும் இரண்டு விழா எலும்புகளும் சேர்ந்துவிடும் அளவிற்கு அந்த கபூருடைய நெருக்கம் அவனை தொடர்ந்து கொண்டிருக்கும் அல்லாஹ் எப்போது நாடுகிறானோ அதுவரை வரை அல்லது மறுமை நாள் வரை பாதுகாப்பான சம்பட்டுகளை கொண்டு மலக்குகள் அவனை அடித்துக் கொண்டே இருப்பார்கள் அவனுக்கு அந்த வேதனையை கொடுப்பதற்கு முன்னதாக சொர்க்கத்தை எல்லாம் திறந்து காட்டுவார்கள் சொல்லுடைய சோதனையை பார்ப்பான் சொர்க்கம் திறந்து சொர்க்கத்துடைய இன்பங்களை பார்த்து ரசிப்பான் சொல்லப்படும் இங்கே இங்கே உனக்கு உனக்கு ஒரு ஒரு இடம் இடம் இருந்தது இருந்தது ஆனால் இதுக்கு இதற்கு நீ தகுதியானவன் அல்ல நீ போக வேண்டிய இடம் அடுத்து வரப்போகிறது என்று சொர்க்கத்தை மூடி நரகத்தில் செலுத்தப்படும் ரசித்து பாருங்கள் கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள் அது காட்டவில்லை என்றால் கூட அந்த வேதனை அனுபவிப்பது அதுவும் சிரமம் தான் அதை காட்டி இருந்து வேதித்தால் வேதனை செய்தால் இப்படி இருந்திருக்கும் அவனுக்கு தொழாதவன் எப்படி துடித்திருப்பான் நோன்புய்க்காதவன் எப்படி துடித்திருப்பான் கடமையான இதற்கு பிறகும் சக்காத்தை வெளியாக்கா அவன் எப்படி துடித்திருப்பான் ஹஜ்ஜை நிறைவேற்றாதவன் எப்படி துடித்திருப்பான் அல்லாஹ்வுடைய வணக்க வழிபாடுகளை புறக்கணித்தவன் எப்படி துடித்து இருப்பான் அல்லாஹ் ஹலாலாத்திய சம்பாதித்தை சம்பாத்தியத்தை சம்பாதிக்காமல் வட்டியிலே அல்லாஹ்வால் தடுக்கப்பட்ட முறைகளிலே சம்பாதித்தவன் எப்படி துடித்திருப்பான் அதை விட்டிருந்து அங்கே சென்றிருக்கலாமே எவ்வளவு தூக்கத்தில் இருந்தாலும் எழுந்து தொழுது இருக்கலாமே எவ்வளவு நோயிலே கஷ்டத்திலே சிரமத்திலே இருந்தாலும் பள்ளியிலே அதான் சொல்லப்பட்ட பிறகு பள்ளிக்கு சென்று இருக்கலாமே என்று ஆசை வருமா வராதா முடியுமா ஆயிரம் முறை எழுந்து சென்று அல்லாவிடத்திலே அனுமதி கேட்டாலும் நடக்குமா ஆயிரம் முறை அல்லாஹே சுபா நல்லா சுபா நல்லா என்று புகழ்ந்தாலும் அல்லாவுடைய இரக்கம் வருமா ஆயிரம் முறை செய்த பாவங்களுக்காக அல்லாவிடத்திலே தோபா செய்து மன்றாடினாலும் முடியுமா முடியாது அவ்வளவுதான் கவருடைய வேதனை அன்றில் இருந்தவனுக்கு தொடக்கமாகும்